மக்களவைத் தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் கணிப்பை Rahul-இன் இனிப்பு பொய்யாக்கிவிட்டதாக முதலமைச்சர் mk stalin பூரிப்படைந்துள்ளார்.
8 முறை தமிழ்நாட்டுக்கு வந்து பிரதமர் கட்டமைச்ச பிம்பத்தை நம்முடைய அருமை சகோதரர் Rahul gandhi அவர்கள் ஒரே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டாரு. சகோதரர் Rahul-ஓட அந்த அன்பை என்னால் என்னைக்கும் மறக்க முடியாது. அன்னைக்கு அவர் வழங்கின இனிப்பு எதிர்கட்சியினருடைய கணிப்புகளை பொய்யாக்குச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடிவுகளை பார்த்து நான் அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.